இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாய் இருக்கிறது. அவரை நீங்க நம்பணும், இயேசுவை நம்பணும். இந்த திருவிருந்துல கலந்து கொள்றவங்க 100க்கு 100 கடைசி வரைக்கும், நம்முடைய மரணம் வரைக்கும், எத்தனை மேடு பள்ளங்கள் வந்தாலும், கவலைகள் கஷ்டங்கள் வந்தாலும், இன்பங்கள் துயரங்கள் வந்தாலும், அல்லது உயர்வுகள் மேன்மைகள் ஆசீர்வாதங்கள் வந்தாலும், நாம கடைசி வரையிலையும் கிரியை நடப்பிக்கணும். அது என்ன கிரியைனா, இயேசுவை விசுவாசிப்பதே. இயேசுவை விசுவாசிப்பதே. எப்போதும் இயேசுவை விசுவாசிக்கணும். அப்ப அவங்க கேக்குறாங்க, இயேசுவே நாங்கள் உங்களை விசுவாசிப்பதற்கு நீங்க என்ன அற்புதம் செஞ்சிருக்கிறீங்க, நாங்க உங்களை விசுவாசிக்கிறதுக்கு, இயேசுவை நம்புறதுக்கு என்ன நீங்க அற்புதம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. எங்களுடைய முற்பிதாக்கள் மோசையெல்லாம் வானத்திலிருந்து மன்னாவை வரப்பண்ணார், நீங்க எங்களுக்கு என்னத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. யோவான் 6ஆம் அதிகாரம் 40வது வசனம். இந்த திருவிருந்தை நீங்க எதை தேடணும் அப்படின்னா, நிலை நிற்கிற போஜனத்தை தான் நீங்க தேடணும். என்ன போஜனத்தை தேடணும்? நிலை நிற்கிற போஜனத்தை தான் நீங்க தேடணும். அந்த நிலை நிற்கிற போஜனம் என்று சொல்லும் போது, அதை உட்கொள்ளும் போது, அந்த போஜனம் யாருன்னு சொல்றாருன்னா அவரை தான் சொல்றாரு. அவருக்கு ஏற்ற கிரியைனா என்னன்னா, கடைசி வரைக்கும் இயேசுவை விசுவாசிப்பதான் அவருக்கு ஏற்ற கிரியை. அவரை நீங்க விசுவாசிக்கும் போது, இயேசுவை நீங்கள் எந்த காலத்திலையும் நம்பும் போது அவரை உண்ணுகிறீர்கள் என்று அர்த்தம், அவரை புசிக்கிறீர்கள் என்று அர்த்தம், அவரை நம்பி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அவரை நீங்கள் நம்பி ஜீவிக்கும் போது உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அற்புதத்திற்காக அல்ல, நான் எல்லாவற்றுக்கும் இயேசுவை நம்புறேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் எல்லாவற்றிற்கும் கடைசி வரைக்கும் இயேசுவை விசுவாசிப்பேன். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நம்ம இயேசுவை விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இன்று முதல் இந்த திருவிருந்து இதோட முடிந்துறது அல்ல, நம்மளோடு இது இணைந்து விடுகிறது. நீங்க எப்பெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கலையோ அப்பொழுது உங்களுக்கும் இந்த திருவிருந்திற்கும் ஐக்கியம் இல்லை. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால் வராத யாவுமே பாவம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப எதற்கெடுத்தாலும் நீங்க பணத்திற்கு இயேசுவை விசுவாசிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையின் அத்தனை தேவைகளுக்கு நீங்க இயேசுவை விசுவாசிக்கணும். நீங்கள் இயேசுவை நம்பும் போது இயேசு உங்க வாழ்க்கையில நித்திய ஜீவனை தர போதுமானவராய் இருக்கிறார். அந்த விசுவாசம், அந்த இயேசுவை விசுவாசிக்கிறீங்கல்ல, நீங்க இயேசுவை விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் உங்களை நித்திய ஜீவனுக்கு உரியவர்களாய் மாற்றுகிறது.
ஆனா நீங்க விசுவாசிக்கல அப்படின்னா எத்தனை முறை நம்ம விசுவாசிக்காம இருந்திருக்கிறோம். ஏதோ நித்திய ஜீவன் இயேசுவை தேடிட்டா, இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டா, நம்ம இயேசுக்குள்ள வந்துட்டோம்னா நமக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிரும். இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம இயேசுவை நம்பும் போதுதான் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிறது. இப்ப 40வது வசனத்தை வாசிக்கலாம். குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ, இயேசுவை நம்புறாங்களோ அவர்களுக்கு தான் நித்திய ஜீவன். அவர்களை தான் இயேசு என்ன பண்ணுவார்? கடைசி நாட்கள்ல எழுப்புவார், அல்லது உயிரோடு இருக்கிற நாமை மறுரூபப்படுத்துவார். அல்லேலூயா. எதை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க அடிக்கடி எதை நம்ம நம்புறோமோ, ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? இயேசு மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க? இயேசுவை எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கிறீங்க? எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறீங்க? அதிக அளவு விசுவாசம் வச்சிருக்கிறீங்க. எப்படி சொல்றீங்க நான் அதிக அளவு விசுவாசம் வச்சிருக்கிறேன்னு?
அவரே என்னை உருவாக்குனவர்.
தனியா போய் நீங்க தேவ சமூகத்துல வேதத்தை படிக்க படிக்க விசுவாசத்தை வசனம் நமக்கு கொடுக்கும். இந்த விசுவாசத்தை நாம உருவாக்கி கொள்ள முடியாது, நாம நம்ப முடியாது. இது யாருதான் தர முடியும் அப்படின்னா, எபிரேயரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல வாசிக்கும் போது, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாய் இருக்கிற அவரை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே ஓட கடவோம். ஹல்லேலூயா. அப்ப விசுவாசத்தை யார் தான் தர்றாரு? தேவன் தான் தர முடியும், இயேசு தான் தர முடியும். இந்த விசுவாசம் தான் நம்மளை என்ன பண்ண, இந்த விசுவாசம் தான் போஜனம், இந்த விசுவாசம் தான் இயேசு. இயேசு விசுவாசிக்கிறார் இல்லையா? ஆமென், அல்லேலூயா. நீங்க அப்படியே தனியா உட்கார்ந்து கெத்செமனேல எனக்காக நீர் அழுதீர் ஆண்டவரே, கெத்செமனேல எனக்காக நீங்க ஜெபம் பண்ணீங்க ஆண்டவரே, எனக்காக கைகள் கட்டப்பட்டது ஆண்டவரே, எனக்காக நீர் அத்தனை அடிகளை நீங்க வாங்கிக்கிட்டீங்க ஆண்டவரே, அத்தனை அவமான பேச்சுகளை எனக்காக நீங்க வாங்கிக்கிட்டீங்க ஆண்டவரே, எனக்காக அவ்வளவு அடிகளை நீங்க வாங்கிக்கிட்டீங்க ஆண்டவரே, என் பாவத்திற்காக, என் அக்கிரமத்திற்காக, நான் செய்த தவறுக்காக, நான் செய்த தவறுக்காக அடி வாங்கினீர் ஆண்டவரே அப்படின்னு யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துல போய் அதை அறிக்கை செய்து அதை அனுபவித்து அதை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான அந்த திருவிருந்திலே கலந்து கொள்கிறார்கள். அதுதான் திருவிருந்து. நீங்கள் அப்படி இயேசு எனக்காக அடிக்கப்பட்டார், என் பாவம், உங்க பாவம், நீங்க செஞ்ச பாவம் அவர் அடி வாங்கினது, இது ரெண்டையும் நீங்க கம்பைன் பண்ணி இணைச்சு பார்க்கும்போது அதுதான் நீங்கள் அவரோடு இணைகிறது.
அவரோட இணைவது. அப்பொழுதுதான் அவர் உங்களுடைய பாவத்திற்காக மரித்தார் என்பதை நீங்கள் அறிக்கையிடுகிறீர்கள். அப்பொழுதுதான் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். எந்த அளவுக்கு விசுவாசம் என்று சொன்னால், எல்லாரும் தனிப்பட்ட விதத்துல போய் அந்த கல்வாரியோடு கூட இணையணும். பல மணி நேரம் கல்வாரியிலே, அந்த கல்வாரி சிந்தனையிலே நீங்க இருக்கணும். உங்க சிந்தனையில விசுவாசம் வருகிறது. உங்க இருதயத்துல விசுவாசம் உண்டாக்கப்படுகிறது. உங்க ஆவியில விசுவாசம் உண்டாக்கப்படுகிறது. உங்களுக்கு பரலோகத்திலிருந்து ஜீவன் கொடுக்கப்படுகிறது. இந்த மனிதன், இந்த மனுஷி, இந்த மகள் கடைசி நாளிலே உயிர்ப்பிக்கப்படுவார். ஏன்னா சர்வ வல்லமையுள்ள தேவனை விசுவாசிக்கிறார், விசுவாசிக்கிறார். அந்த விசுவாசத்தின் வழியாக பரலோக ஜீவன் நமக்குள்ள கடத்தப்படுகிறது. பரலோக வல்லமை நமக்குள்ள கடத்தப்படுகிறது. நம்முடைய எண்ணங்களுக்குள்ள, நம்முடைய நினைவுகளுக்குள்ள, நம்முடைய உணர்வுகளுக்குள்ள, நம்முடைய உணர்ச்சிகளுக்குள்ள அந்த விசுவாசம் உள்ள வரும் பாருங்க. அப்ப நீங்க தைரியமா சொல்லுவீங்க, நீங்க கண்ணுல பார்த்தது இல்ல ஏசப்பா அடி வாங்கினது, நீங்க இயேசு சிலுவையில தொங்குனதை பார்த்தது இல்ல, இயேசு எவ்வளவு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவர் சிலுவையில் சுமந்து போனார்ன்றதை நீங்க கண்ணுல பார்க்கல. உங்களுக்கு யாரும் விளக்கி சொன்னா கூட அந்த அளவுக்கு புரியாது. தனிப்பட்ட விதத்துல நீங்க இயேசுவை விசுவாசித்து அது மறுபடி மறுபடி நீங்க தியானிக்கும் போது, எனக்காகத்தான் ஆண்டவரே, எனக்காகத்தானே ஆண்டவரே இந்த பாடுகள் அப்படின்னு சொல்லும் போதுதான் நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்க. அது உங்களுக்கு போஜனமாய் மாறுகிறது. அது உங்களுக்கு ஒரு உணவாய் மாறுகிறது. எத்தனை பேர் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. ஹல்லேலூயா. இந்த ஜீவனை, இந்த பரலோக ஜீவனை யார் பெறுகிறார்களோ அவர்கள் மரித்திருந்தாலும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவர்கள் மரணத்துல நிலை கொண்டிருக்க முடியாது. ஏன்னா இது பரலோகத்தில் இருந்த வந்த உணவு. அதனாலதான் இயேசு சொல்லுகிறார் 48வது வசனத்துல, ஜீவ அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே. ஹல்லேலூயா. 41வது வசனத்துல நாம வாசிக்கும் போது, நான் வானத்திலிருந்து வந்த அப்பம். ஹல்லேலூயா. இயேசு எங்கிருந்து வந்த அப்பம்? இயேசு எங்கிருந்து வந்த அப்பம்? ஹல்லேலூயா. இயேசுவை இதுவரைக்கும் நம்ம அற்புதம் செய்கிறவரா பார்த்தோம். இயேசுவை இதுவரைக்கும் ஒரு வேற ஒரு விதத்துல, வேற ஒரு கோணத்துல நம்ம பார்த்தோம். ஆனா இயேசு என்பவர் ஒரு அப்பம். இது எங்கிருந்து வந்த அப்பம்னா வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம். மன்னா ஏன் அவர்களுடைய வாழ்நாள் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடக்கிற எல்லா நாட்களும் ஏன் கொடுக்கப்பட்டது? அதற்கு எதை சொல்லுகிறதுனா, நாம் வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் நமக்கு மன்னா கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நமக்கு மன்னா கொடுக்கப்படுகிறது, நாளைக்கு நமக்கு மன்னா காத்து கொண்டிருக்கிறது. இது எங்க இருந்து வருதுன்னா பரலோகத்திலிருந்து வருது.
இந்த பரலோகத்திலிருந்து வர்றத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷனும் யார் யாரெல்லாம் அதை பெற்றுக் கொள்ளுகிறார்களோ, அதனாலதான் அது அன்றன்றுள்ள அப்பம். அது அன்றன்றுள்ள அப்பம். இது பரலோகத்திலிருந்து வரக்கூடிய அப்பம். இந்த அப்பம் யாரு? இது இயேசு. இதுல ஜீவன் இருக்கு, இதுல ஆற்றல் இருக்கு. இந்த ஜீவன் நமக்குள்ள இறங்கி நமக்குள்ள விசுவாசத்தை கிளப்பி விடுது. நீங்கள் தேவனுக்கு ஏற்ற கிரியை செய்யணும்னு சொன்னார்ல, அப்ப தேவனுக்கு ஏற்ற கிரியைன்னா என்னன்னு ஜனங்கள் கேட்கிறாங்கல்ல. அப்ப இயேசு சொல்றாரு, நீங்கள் அவரை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாயிருக்கிறது.